Hi friends, welcome to Yashikar. நம்மளோட ஜீ தமிழில் ரொம்பவே சூப்பராக போயிட்டுருக்க வீரா சீரியல் இந்த வாரம் வந்து சண்டே ஸ்பெஷல் எபிசோட் வருது. உங்கள் எல்லாருக்குமே தெரியும்னு நினைக்கிறேன். upcoming police station ட்ராக்கும் வருது. நம்மளோட மாறனோட அப்பா வந்து போலீஸ் ஸ்டேஷன் வாசலில் உட்காந்துருக்க மாதிரியான ஒரு பிக் வந்து ஷேர் ஆயிருந்துச்சு. அது மட்டும் கிடையாது, அரவிந்த் அவரோட என்ட்ரியுமே இந்த எபிசோடில் வந்து வருது. அரவிந்த் வந்து ஆல்ரெடி வீராவுக்கு பார்த்த மாப்பிள்ளை, ஆனால் பயங்கர நெகட்டிவான ஒரு கேரக்டராக தான் ப்ளே பண்ணிட்டு இருக்காரு. இங்கே வந்து வீராவை கடத்திட்டு போகணும் அப்படின்னு பிளான் பண்ணுறாரு. மாறனுக்கு முன்னாடியே உன்னை கடத்திட்டு போய் என்ன பண்ணுறேன்னு பாரு அப்படிங்கிற மாதிரி சவாலெல்லாம் விடுறாரு. ப்ரமோவுமே ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க சண்டே ஸ்பெஷல் எபிசோடோடது. ரொம்பவே பியூட்டிஃபுல்லான காஸ்டியூமில் நம்மளோட வீராவுமே அழகாக ரெடியாக இருந்தாங்க. இந்த திருவிழாவில் அப்கமிங்கில் இவரோட, அதாவது சசிதர், அதாவது அரவிந்தோட என்ட்ரி வருது. அந்த அரவிந்தோட என்ட்ரி ப்ளஸ் வீராவை கடத்துறது, அதில் வர பிரச்சனை, இதனால தான் வந்து போலீஸ் ஸ்டேஷன் வாசலில் போய் மாறனோட அப்பா உட்காந்துருக்காரா அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. என்னவா இருக்கும் அப்படின்னு தெரியலை. ஆனால் இந்த சண்டே எபிசோட் பயங்கர ஹை வோல்டேஜான ஒரு ட்ராக்காக இருக்கும். மாறன் வீரா இவங்க ரெண்டு பேருக்குள்ள ஒரு இருக்கிற அந்த ஒரு காதலும் வந்து இன்னுமே கூடும். கண்டிப்பாக வீராவை வந்து மாறன் வந்து காப்பாற்றிடுவார் அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. எப்படி வந்து காப்பாற்ற போகிறாரு அப்படிங்கிற ஒரு விஷயமும் இருக்குது. அரவிந்தை தான் போலீஸில் பிடிச்சி கொடுக்குறாங்களா இல்லை வேற யாரும் போலீஸ் ஸ்டேஷன் போகிறாங்களா அப்படின்னு தெரியல. வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களோட கருத்து என்ன அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.